கொளுத்தும் வெயிலின் மத்தியில் வீட்டுத் தேவைக்கான தண்ணீரை இப்படி தேடியலைந்து சேகரிப்பது இந்த பெண்களுக்கு கூடுதல் சிரமத்தை அளிக்கும் ஒரு பணி. ஆனால் தண்ணீர் பற்றாக்குறைக்கு அதிகம் பெயர் போன ராமநாதபுரத்தில் இந்த பிரச்சினைக்கு பாரம்பரிய வழியில் ஒரு எளிய தீர்வு உருவாக்கப்பட்டுள்ளது. அதுதான் டாங்கா எனப்படும் இந்த மழைநீர் சேகரிப்பு அமைப்பு.
Basically, in those areas, it is very close to sea, where they use
அடிப்படையில் இங்குள்ள பல பகுதிகள் கடலுக்கு மிக அருகில் உள்ளன. எனவே இங்கு அவர்கள் குடிநீருக்காக நிலத்தடி நீரை எடுத்து வந்தனர்.
now with changing salinity level,
ஆனால் தற்போது மாறிவரும் நீரின் உப்புத்தன்மை மற்றும் கடல் நீர் உட்புகுதல் ஆகியவற்றால் நிலத்தடி நீரும் பாதிக்கப்பட்டுள்ளது.
when we go deeper after 10 feet,
அதனால் 10 அடிக்கு கீழே தோண்டினால் கூட உப்பு தண்ணீர் தான் கிடைக்கிறது. நீரின் உப்புத்தன்மையும் தற்போது இரட்டிப்பாகிவிட்டது.
salinity level is
ஒரு சில இடங்களில் மும்மடங்காக அதிகரித்துள்ளது. இது மாவட்ட நிர்வாகத்திற்கும் பெரும் சவாலாக மாறியுள்ளது.
a major concern for the district administration as well.
முனைவர் ரெங்கலட்சுமி உள்ளூர் நிர்வாகத்துடனும் GIZ எனப்படும் இந்தோ ஜெர்மன் திட்டத்துடனும் இணைந்து பணியாற்றுகிறார். இந்தியாவின் கிராமப்புறங்களில் நீர் பாதுகாப்பு மற்றும் காலநிலை தழுவல் ஆகியவற்றை நோக்கமாக கொண்டு செயல்பட்டு வரும் இந்த திட்டத்தின் வாயிலாக கடலோர கிராமங்கள் காலநிலை மாற்றங்களுக்கு ஏற்ப தங்களை தகவமைத்துக் கொள்ள உதவிகள் செய்யப்பட்டு வருகின்றன. இந்த குழுவால் முன்மொழியப்பட்ட தீர்வுகளில் ஒன்றுதான் டாங்கா.
It is a kind of a sump. So it is a concrete structure, groundwater tank.
இது ஒரு வகையான பெரிய தொட்டி, நிலத்தடி நீரை சேமிக்கும் கான்கிரீட் தொட்டி.
Collect the water.
எனவே கிராமத்தினர் மழை நீரை சேகரித்து வைப்பதற்கு இது மிகவும் எளிமையான அமைப்பு.
We have to
ஆனால் நுண்ணுயிர் மாசுபாட்டை தவிர்க்கும் வகையிலும் கசிவு ஏற்படாத வகையிலும் இதை சரியாக கட்டி நன்றாக மூடி வைக்க வேண்டும்.
so that the microbial contamination can be avoided.
டாங்கா மூடியிலுள்ள சாய்வான நீர்பிடிப்பு பகுதியில் மழைநீர் விழும்போது அது தொட்டிக்குள் சேமிக்கப்படுகிறது. இந்த தொட்டியால் சுமார் 30,000 முதல் 60,000 லிட்டர் தண்ணீரை சேமித்து வைக்க முடியும்.
Right now, two villages we
தற்போது இங்குள்ள 2 கிராமங்களில் இதற்கான வசதிகளை செய்து கொடுத்துள்ளோம். இந்த 2 கிராமங்களிலும் தலா 150க்கும் மேற்பட்ட வீடுகள் இதன் வாயிலாக பயனடைந்து வருகின்றன. குறிப்பாக கோடைக்காலம் உச்சத்தில் இருக்கும் முதல் 4 மாத காலத்திற்கு இந்த நீரை தான் அவர்கள் பயன்படுத்தி வருகின்றனர்.
summer is there.
இந்த கடலோர கிராமங்களில் பெரும்பாலான பெண்கள் விவசாய கூலிகளாக இருப்பதால் கடினமான உழைப்பிற்கு பிறகு மீண்டும் தண்ணீரை தேடி அலைவது பெரும் சிரமமாக உள்ளது. அந்த வகையில் டாங்கா அவர்களுக்கு ஒரு வரவேற்கத்தக்க நிவாரணமாக அமைந்துள்ளது.
எங்களுக்கு இந்த டாங்கா வந்ததுக்கு பிறகு கொஞ்சம் சிரமம் இல்லை. அது மழை பெஞ்சாத்தே அந்த டாங்காவுக்கும் தண்ணி, இல்லைன்னா தண்ணி இல்லை. அது தண்ணி மழை பெய்யலை ஃபுல்லாக சேர்த்து வச்சுருவோம். தண்ணி கம்மியாக இருந்துச்சுன்னா ஒரு 2 குடம் 3 குடம் யூஸ் எடுத்துருவாங்க. தண்ணி நிறையா இருந்துச்சுன்னா 5 குடம் எடுத்துக்கிருவாங்க. அது வந்து ஒரு 3 மாதத்துக்கு எடுத்தானாலும் கொஞ்சம் அடுத்த ஊருக்கு கிராமத்துக்கு போகாமல் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் நம்ம எடுத்து நம்ம பயன்படுத்திக்கிறோம்னு அப்படியும் எடுத்திருக்காங்க.
இங்குள்ள இந்த நீர்பிடிப்பு பகுதியும் டாங்காவும் கிராம மக்களுக்கு சொந்தமானது. எனவே இதை பராமரிக்கவும் தண்ணீரை விநியோகிக்கவும் அவர்களே பொறுப்பேற்றுள்ளனர். அதனால் நீரை பாதுகாப்பதற்கான பரவலாக்கப்பட்ட அமைப்பு உருவாக்கப்படுகிறது.
இங்கே வந்து மழை ஒரு தொடர்ச்சியாக ஒரு பகல் நைட்டு 2 நாளைக்கு தொடர்ச்சியாக பெஞ்சுனாக்க ஃபுல்லாயிரும் தேங்காய். அதே மாதிரி அந்த வெயில் காலங்களில் வந்து தண்ணி இப்போ வேகமாக கிடைக்கலைனாக்க இதிலேருந்து அள்ளிட்டு போய் யூஸ் பண்ணுறாங்க. ரொம்ப எல்லாருமே மக்கள் பூரா வரவேற்கிறாங்க. இன்னமும் இதை பார்த்துட்டு தான் மறுபடியும் பக்கத்து ஊர்லேயும் இதே மதிப்பீட்டில் அங்கேயும் ஒரு Tanka கட்டி அதுவும் இன்றைக்கி நல்லா செயல்பாட்டில் இருக்குது. இன்னும் 2 ஊருக்கு கட்டி கொடுத்தாலும் அது வந்து எங்களுக்கு தேவைப்படும்.